எல்லாருக்கும் வணக்கம் ஆல்ரெடி ரெண்டு மணி நோக்கி இருக்கோம் நிறைய பேருக்கு பசிக்க ஆரம்பிச்சிட்ருக்கோன்னு நினைக்கிறேன் அதில் சேஸ் மாதிரி மாம்சல கொஞ்சம் சுகர் பேஷண்ட் வேறு மாத்திரை போடுற டைம் ஆகிட்டுருக்கோம் ஸோ அதனால் நான் ஸ்டெயிட்டாக சக்ஸஸ் மீட் நன்றி அப்படின்றது நம்ம ப்ரொடியூசர் விஸ்வாசாரில் ஆரம்பித்து ப்ரொடக்ஷனில் டீ கொடுக்கிற தம்பி வரைக்கும் நம்ம எல்லார் பேருமே சொல்லி ஆகணும் ஏன்னா எல்லாருடைய உழைப்பந்தான் இந்த படத்தினுடைய சக்ஸஸ் ஸோ எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி அப்புறம் கார்த்திக் எல்லாருமே சொன்ன மாதிரி அண்ட் மீடியா நீங்கள் ஃபஸ்ட்டு ஷோ பார்த்துட்டு அன்றைக்கி நைட்டு ட்யூட் பண்ணது இன்ஸ்டாகிராமில் நீங்கள் சப்போர்ட் பண்ணது ரிவ்யூஸ்லாம் மார்னிங்கே சீக்கிரமாக சொன்னது நிறைய ரிவ்யூஸ் பாசிட்டிவாக வந்தது ஸோ இது எல்லாமே இந்த படத்துனுக்கு இந்த படத்துக்கு மிகப்பெரிய வெற்றி கொடுத்தது ஸோ அதுக்கப்புறம் என்னுடைய உயிரினும் மேலான என் அன்பு சொந்தங்களாக ரசிகர்களுடைய சப்போர்ட் ஸோ தமிழ் சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இதை ரொம்ப கொண்டாடி இருக்காங்க ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு அப்புறம் இந்த படத்துக்குடைய மிகப்பெரிய வெற்றிக்கு காரணம் இங்கே உட்காந்துட்டுருக்க எல்லாருமே தான் தனித்தனியாக எல்லோரும் பேரும் சொல்ல முடியாது ஏன்னா நான் ஆஸ் எ ஹீரோவாக ஒரு அந்த கேரக்டரை நான் டிராவல் பண்ணி போய்ட்டு இருக்கும்போது இவங்க அவங்களுடைய ஜாப் வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க இவர்கிட்ட ஆரம்பித்து சார்ட்டாக ஆரம்பித்து இங்கே உட்காந்துட்டு இருக்க எல்லாருக்கிட்டும் நம்ம சொல்லலாம் ஸோ இவங்க எல்லாரும் நடித்து ஆடியன்ஸை கவர் பண்ணால் தான் இந்த படத்தினுடைய மிகப்பெரிய சக்ஸஸ் என்னோட நடிப்பை விட ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன் அது மட்டும் இல்லாமல் இந்த இல்லை என்னுடைய எல்லா படங்கள்லேயுமே என் கூட நடிச்சவங்க எல்லாருமே இருப்பாங்க எல்லா படங்களும் வித்தியாசமான கேட்டஸில் கண்டிப்பாக கூட ட்ராவல் பண்ணுவாங்க ஸோ அது கண்டிப்பாக உறுதி அதுக்கப்புறமா ஹீரோயின் அவங்க என் கூட இருப்பாங்களான்றதை நான் டைரக்டர்கிட்ட கேட்கணும் அடுத்த படத்தில் சொல்லிவிட்டாங்கண்ணா சொல்லு சரி அடுத்த படத்தில் அப்போ இந்த படத்தில் நானும் மேகா காஷன் தான் மறுபடியும் பண்ணுறோம் சீன்ஸ் மட்டும் கொஞ்சம் டெவலப் பண்ணி வைப்பா ஸோ எல்லாேருக்கும் ஒன் செகண்ட் நன்றி நான் சொல்லிக்கிறேன் ஆல்ரெடி டைம் இல்லை நீங்கள் ஏதாவது நீங்கள் பேசுறதா இருந்தால் கொஸ்டின்ஸ் எதனா இருந்தால் நம்ம கொஞ்சம் ஃபியூ கொஸ்டின்ஸ் மட்டும் நம்ம இன்ட்ராக்ட் பண்ணிக்கலாம் வந்துட்டிங்களா தலைவா ம் இல்லை தெற்குப்பட்டி தென்ராசு அப்படின்னு சொல்லி நாங்கள் ஒன்று யோசித்து வச்சுருந்தோம் ஆக்சுவலாக வடக்குப்பட்டியிலேருந்து அந்த சைடு போயிட்ட பட் இப்போது அதை விட வேற ஒரு ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கிறதுனால இது கண்டிப்பாக பண்ணால் பண்ணுவோம் இல்லை அது நீங்கள் பார்க்கறவங்க தான் முடிவு பண்ணிக்கணும் ஆத்திகரா பார்த்தீங்கன்னா இது அவர் ஆத்திகர் படமாக தெரியும் நாத்திகராக பார்த்தீங்கன்னா இது ஒரு நாத்திகர் படமாக தெரியும் ஏன்னா மக்கள் வந்து ரெண்டுமே மிக்சட் எல்லாருமே கலந்து வந்து சினிமா என்ஜாய் பண்ணுன்றதுனால அப்படியே ஒரு கிளைமேக்ஸாக டேரக்டர் வச்சுருக்காரு நீங்கள் ஆத்திகிரா நாத்திகிரா அப்போ சாமி படம் தான் சந்தானம் சார் சந்தானம் சார் அதே மாதிரி ஹீரோயின் உங்கள் படம் எல்லாத்துலேயுமே பிரமாதமாக இருப்பாங்க இந்த படத்துலேயும் பிரமாதமாக இருப்பாங்க இருக்காங்க ஆனால் வந்து அவங்களோட ஒரு நல்ல ஒரு டூயட்டோ இல்லை லவ் சீனோ இல்லை அதை கேட்டீங்க அடுத்த படத்துல இந்த படத்துல காமெடி எல்லாமே எக்ஸ்ட்ரானரி ஜனரஞ்சகமா பிரமாதமா இருந்தது அந்த விஷயங்களோட அந்த ஃபீலிங்கும் இல்ல உங்களுக்கு இது நான் எழுதி கொடுத்து கேட்ட மாதிரியே இருக்கும் யாருன்னா பார்த்தாங்கன்னா இவன் மனசுல இருக்கிறதுலாம் அவங்க கேட்காமலே இல்லை இப்போ நான் சொல்றேன் இந்த காஸ்டியூமும் இந்த ஹேர் ஸ்டைலும் வேற யாராவது போட்டு வந்தாங்கன்னா நன்னு படத்துல வர பேய் மாதிரிதான் இருப்பாங்க ஆனா அவங்கள பாருங்க எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்காங்கன்னு இவங்களோட எந்த சீனுமே இல்லை தான் நான் தான் கேட்டேன் காத்துக்கிட்டேன் இவனும் உங்களை பேர் தான் வச்சிருக்கான் ஆனா இந்த ரசனை வர வரமாட்டேத நான் என்ன பண்றது அதனால அடுத்த படத்துல கண்டிப்பா வச்சிருக்கார்த்து கேட்டுங்க அவங்க கேக்குறாங்க நான் கேட்கலைங்க கேட்கலங்க அதான் காமிச்சிருக்கேன் கண்ணாத்தா கோவில் இல்ல நீ இந்த கொஸ்டினை வேற மாதிரி மீன் பண்ணி கொண்டு போற போல அந்த மாதிரி எந்த கோவில் எதையுமே நம்ம வந்து இது பண்ணல எந்த கோவிலா இருந்தாலுமே அதை வச்சு கடவுளை வச்சு காசு பண்றவங்க மேல தப்பு அதே மாதிரி அந்த கடவுள் நம்பிக்கையை வச்சு அரசியல் பிரச்சனை பண்றதும் தப்பு தான் காமிச்சிருக்கோம் உனக்கு எப்படி தோணுது கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களுக்கு இருக்கு இல்லாதவங்களுக்கு இல்ல சோ அதனால அவங்க ரெண்டு பேருக்குமே அது தான் வச்சிருக்கோம் என்ன என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கு நான் சாமி கும்பிட்றவன் நான் ஆன்மீகவாதி நான் வந்து கடவுள் நம்பிக்கை உடையவன் இப்ப கூட கயிறில கயிறு கட்டிட்டு இருக்கேன் அதனால என்ன பொறுத்த வரைக்கும் இருக்கு இல்லாட்டி நான் சூழல் வச்சுட்டு நிக்கவே மாட்டேன் அதனால சார் இந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் இந்த அவர் அந்த கிளியர் ஆயிடுச்சுன்னு நம்புறீங்களா ஆமாம் இல்லைன்னா இது வந்து வெற்றி படமாக இருக்காது யாருமே சிரிச்சிருக்க மாட்டாங்க கை தட்டி மா இருக்க மாட்டாங்க ரிவ்யூஸ் நல்லா வந்திருக்காது நீங்கள்லாம் வந்து பார்த்துட்டு பாராட்டி எழுதியிருக்க மாட்டீங்க நீங்களே இந்த கேள்வி இப்போ கேட்டிருப்பீங்களா வேறு ஏதாவது தான் எழுதியிருப்பீங்க அதனால் அது மக்கள் ஏற்றுக்கிட்டாங்க மக்களுக்கு வந்து புரிஞ்சிடுச்சு இவங்க என்ன சொல்ல வந்திருக்காங்க அதுவும் இந்த கண்டென்ட் இன்றைக்கி காமெடி பொறுத்த வரைக்கும் ஹாரர் காமெடி அப்புறம் வந்துட்டு ஃபேமிலி காமெடி இப்படி நம்ம லவ்வு ராம் காமெடியெலாம் போகலாம் ஆனால் ஒரு சோஷியல் காமெடி பண்ணுறது ரொம்ப கஷ்டம் டேரக்டரால் ஈஸியாக பண்ணவே முடியாது ஏன்னா சோஷியல் கன்னட்டில் கை வைக்கும்போது ரொம்ப பார்த்து வைக்கணும் ஏன்னா ரெண்டு விதமான ஆட்களுமே இருப்பாங்க ஸோ அது ரொம்ப கார்த்திக் பியூட்டிஃபுல்லாக ஹேண்டில் பண்ணதுனால ரெண்டு விதமான ஆடியன்ஸுமே என்ஜாய் பண்ணுறாங்க நாத்திகரும் என்ஜாய் பண்ணுறாங்க ஆத்திகரம் என்ஜாய் பண்ணுறாங்க ஸோ அதுக்கு உண்மையிலேயே டேரக்டருக்கு தான் நம்ம பாராட்டு சொல்லணும் அதே மாதிரி கூழ் சுரேஷ் கூல் சுரேஷ் அந்த கண்ணாடி நீங்க கொடுத்ததா தான் சொன்னாரு அதுக்கு கருப்பு பாயிண்ட் மாதிரி உண்மைதான் இதோட அந்த கண்ணாடி யாரும் யூஸ் பண்ண மாட்டாங்க நான் திருப்பி நீ வாங்கி யூஸ் பண்ணி பர பண்ண மாட்டேன்ல அது அவன் அப்படிதான் பிக் பாஸ் ஒரு ட்ரெஸ் வாங்கி வந்திருக்கான் அவங்க பேர்லாம் சொல்ல மாறந்துட்டா கண்ணாடி மட்டும் சொல்லிட்டான் இவர்களிடந்தான் வாங்கினேன்ட்டு அவனை பத்தி நீங்கள் பேசினா பேசிக்கிட்டே இருக்கணும் அதுக்கு தான் அவன் ஏதோ ஒன்று பண்றான் அது கண்டுக்காதீங்க ஆமாம் அது ஃபஸ்ட்டு அந்த ஒரு இஷ்யூ ஆச்சு அதுக்கப்புறம் அது ஒரு பாலிட்டிக்ஸாக மாறுச்சு இப்போ நம்ம படம் எடுத்தது எல்லாரும் மறந்து கவலையை மறந்து சிரிக்கணும்ன்றது அது ஒரு பிரச்சனையாக ஒரு பாலிடிக்ஸாக மாறும்போது எதெல்லாம் நமக்கு தேவையில்லை அதை நம்ம ஸ்மூத் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக சில விஷயங்களை விட்டுட்டோம் வேண்டான்ட்டு ஆமாம் அதில் என்னென்ன இருக்கு ஆமா ஆமா அதுல ஒரு ஹீரோயின் கிடைச்சிட்டாங்க இன்னொரு ஹீரோயின் மட்டும் கிடைக்கல கொஞ்சம் அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கோம் எங்க பத்திரிகை உலகின் நயன்தாரா மட்டும் இருக்குங்க அனுஷ்காவுக்கான அனுஷ்கா வரலையா அதை விட முக்கியமான இதில் இல்லை எனக்கு பொறுத்த வரைக்கும் எல்லாேருமே இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேர் படம் பார்த்துட்டு வாழ்க்கையில் ரொம்ப இறுக்கமாக இருக்கோங்க ரொம்ப சோகமாக இருக்கும் ரொம்ப பிரச்சனை மேபி சைக்காட்டிக் டாக்டர் ரெண்டு மூணு பேர் எனக்கு அவங்க பேஷண்ட்ஸ்க்கு மெயினாக இந்த ஷோஸ் எல்லாம் போட்டு காமிச்சிருக்காங்க ஏன்னா இன்றைக்கி மக்கள்கிட்ட ரொம்ப இருக்கம் தான் இருக்குது எல்லாருமே முகத்தில் ஒரு சோகம் ஒரு ஒரு சந்தோஷமே இல்லை அட்லீஸ்ட் நம்ம கடவுள் ஒரு விஷயத்த கொடுத்துருக்கேன் நான் என்னோடய சின்ன வயசில் ஆரம்பிக்கும் போது என் கூட இருக்கிற எல்லோரும் நான் சிரிக்க வச்சுக்கிட்டே இருப்பேன் அதுக்கு அது வந்து பாலாஜன்ன சொன்னோட சேர்ந்தேன் அப்போ அவர் வந்து பாப்பா என் கூட டிவியில் நடிப்பான்னு எனக்கு கூப்பிட்டு வந்தார் அப்புறம் அந்த காமெடி பார்த்துட்டு சிம்பு கூப்பிட்டு எனக்கு மன்மதனில் சான்ஸ் கொடுத்தார் ஸோ என்னுடைய நோக்கம் எதுவாக இருந்துச்சுன்னா என்ன சுற்றி இருக்கிறவங்கள சந்தோஷமா வச்சுக்கணும் சிரிக்க வைக்கணும் அது கடவுள் எனக்கு ஒரு லைஃப் கொடுத்தாரு சினிமான்னு அப்போது அதை நம்ம செய்யணும் அப்படின்றத என்னுடைய நோக்கமாக இருக்கு அதை நோக்கி தான் நான் போயிட்டு இருக்கேன் என்னுடைய படங்கள்னால நீங்க வந்து சிரிக்கலாம் கவலையை மறந்து என்ஜாய் பண்ணலாம் இது மட்டும் தான் ஃபுல்லாக சூப்பராக இருக்கு ஆனால் வந்து கட்சி அதை விட நல்லா இருக்கு

அப்போ அதை வந்து எடிட்டர் எங்க கடை எடிட்டர் சார் அவர் கையில இருக்கு எங்க கையில கிடையாது அவரே வந்து கட் பண்ணிவிடுவோம் அதுக்கு தான் அவரு வேலையா கொடுத்து வச்சிருக்காங்க இல்லைங்க இது காமெடி நல்லா இருக்கு ஆனால் பட் இங்க கதை கொஞ்சம் மிஸ் ஆகுதுன்னா அவர் கையில இருக்கு அந்த கத்திரி சந்தானம் சார் அதே மாதிரி முன்னாடியெல்லாம் நீங்க ஹீரோவுக்கு நண்பராக வர்றப்போ கூட உங்களையே பார்த்துட்டு இருக்கணும்னு தோணும் இப்போ நீங்க ஹீரோ ஆன பிறகு உங்க கூட இருக்கிறாங்களா பெர்ஷேஸ் மாரன் ஏ ரவி மரியா சார் கூல் சுரேஷ் இவங்களெல்லாம் அவங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுத்து நடிக்கிற மாதிரி தெரியுது இந்த மாற்றம் எதனால இருந்து நகர்ந்தது இல்லைனா இப்போ ஒரு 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 காமெடின்னா அந்த காமெடி நடக்கிறதுக்கு மற்றவங்க சுற்றி இருக்கிறவங்க அதுக்கு ஆக்ட் பண்ணணும் அதுக்கு ஸ்பேஸ் தரணும் நானும் பேசுவோம் காமெடி அவரும் பேசுவார் இவங்களும் பேசுவாங்கன்னா அது சண்டை மாதிரி ஆகிடும் அதனால தான் நிறைய படத்தில் நிறைய காமடியன்ஸ் இருப்பாங்க ஆனால் காமெடி ஒர்க் அவுட் ஆகாது என்ன ஆகுனால் சண்டை மாதிரி ஆகிடும் என் மேலே பண்ணிச்சு முடியணும் இல்லை நான் தான் பஞ்ச் பேசுவேன் அப்படி அது பண்ணக்கூடாது அங்கே ஒருத்தர் செட்டெலாம் ப்ளே பண்ணும் மற்றவங்க அது யார் பண்ணுறாங்களோ அவங்க கொஞ்சம் பண்ண வைக்கணும் அப்போ தான் காமெடி ஒர்க் அவுட் ஆகும் ஸோ அதை நான் இந்த படத்தில் பண்ணேன் இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் வர படங்களே அதான் நான் பண்ணுவேன் என்னுடைய ரோல் நான் பண்ணிவிட்டு சுற்றி காமெடியன்ஸ் அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதுக்கு நம்ம ஸ்பேஸ் கொடுத்து ஒர்க் பண்ணுறது ஸோ இதுதான் காமடியோட ஃபார்முலாவே இப்போ நான் ஒன்னு சொல்றேன்னா அதுக்கு நீங்க அமைதியாக இருந்தா தானே சிரிப்பு வரும் நீங்களும் நானும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருந்தால் அப்படி இருக்கும் ஸோ அது அந்த ஒரு ரூல் சதானே சார் இப்போ ரஜினி சாரை வந்து ஒரு விஷயம் சொன்னாங்க சங்கின்னு விஷயம் சொன்னாங்க சார் ஆ யா யாருங்க சரி சார் அண்ணன் அண்ணன் கேட்டு முடியல அப்புறம் அண்ணன் கேட்குறேன் நீங்க கேளுங்கண்ணே ஈவே ராமசாமி நம்ம எங்கேயும் மென்ஷன் பண்ணலண்ணே இல்லைண்ணே படம் படம் பார்த்தீங்களாண்ணே படத்தில் அந்த பையன்கிட்ட வந்துட்டு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு ஒன்று சொல்லுவாங்க அவங்க அம்மா அதாவது சொன்ன கடவுள் இருக்காரான்னுவாங்க நான் இவ்வளோ கஷ்டப்படுறோம் பானை செய்கிறேன் நான் எப்படி கடவுளை நம்புறதுன்னு அவன் சொல்லுவான் அதுதான் அந்த கேரக்டர் கேட்பார் நம்ம ஜெம்புலி ஜெகன் கேட்பாங்க சி இது வந்துட்டுன்னே நம்ம வந்து இல்லைண்ணா இப்போ வந்துட்டு நீங்கள் குப்புசாமி கந்தசாமி எந்த பேருனாலும் வைக்கல நம்ம படத்தில் ராமசாமி வடக்குப்பட்டி ராமசாமி வச்சதுக்கு காரணம் என்னன்னா டைரக்டர் வந்து கவுண்டமணி சாரோட அவருடைய டயலாக் அதே மாதிரி வடக்குப்பட்டி ராமசாமின்றது கவுண்டமணி சாரோட டயலாக் இதுக்கப்புறம் நான் ஆர்யா நடிக்க போகிற படத்துக்கும் கவுண்டமணி சார் டயலாக் தான் வச்சுருக்காங்க இதே இந்த ஒரு டயலாக் வராமல் இந்த நான் சொன்ன இந்த காரணங்கள்லாம் இல்லாமல் திடீர்னு நீங்க ராமசாமி அது சரியா இருக்கும்

ஆக்டர் சொல்லியிருந்தாங்க அதுக்கப்புறம் நீ அந்த ஈவேர மேட்டர் எடுத்துட்டு வந்தேன் உங்களையும் வந்து சங்கின்னு சொன்னாங்க அதுக்கு ஏதாவது பதில் இருக்கா உங்களுக்கு சங்கின்றது என்னங்க இப்போ நான் கூட ஆறாவது நான் வந்து ஆறாவது இல்லை நான் ஸ்கூல் படிக்கும்போது ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்தேன் அந்த பொண்ணு பேர் சங்கீத நான் சங்கி சங்கின்னு தான் கூப்பிடுவேன் அதுக்காக சங்கி ஆயிடுமா என்னங்க இருக்கு நெக்ஸ்ட் ஓகே சார் அதே டயத்தில் இப்போ ஒரு கேள்வி இதை நேர்கள் ரவி சார் பேசுகிறப்போ வடக்குப்பட்டி ராமசாமிக்கு சலாம் போடுங்கன்னாரு லால் சலாம் ரிலீஸ் ஆயிருக்கு அடுத்த வாரத்தை நோக்கி போறதுனால அந்த டயலாக யூஸ் பண்ணாரா தெரியலீங்களா சார்கிட்ட தான் கேட்கலாம் அவர் என்ன மீனிங்ல சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு ஆனா ஏதாவது முடிச்சது லாஸ்ட் கொஸ்டினா தேக அம்மா அழகுன்னு யார் சொன்னது நானா டைரக்டரா இல்லை இல்லை கண்டிப்பாக ரெண்டு பேருமே அழகு தான் ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷம் உங்கள் எல்லாருமே சந்திச்சதில் ரொம்ப இவ்வளோ நேரம் பொறுமையாக இருந்து இந்த ஒரு வெற்றி நிகழ்ச்சி வெற்றி சக்ஸஸ் மீட்டுக்கும் சப்போர்ட் இருக்கவங்க எல்லாருக்குமே ரொம்ப நன்றி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுறது யாரெல்லாம் சிரித்து இந்த படம் பார்த்து என்ஜாய் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருக்குமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு சமமான ஒரு விஷயம் ஸோ என்னுடைய மனமாதான் நன்றி நன்றி தேங்க்யூ தேங்க்ஸ் சார் தேங்க் யூ சார்